Hello வீவர், Chinna Marumagal today episode. Eswari எனக்கு அந்த பணமும் அந்த ஃபைலுமே வேணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ் செல்வி அது கொடுக்க முடியாது, ஏன்னா மாமா என் மேலே நம்பிக்கை வச்சு கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. சித்ராவும் எவ்வளோ கேட்டு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியோடைய அம்மா தயவு செஞ்சு கொடுத்துறடி, அதுக்கப்புறம் உன்னை பத்திரம் உண்மையை சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும். அம்மா அந்த ஃபைலை கொடுத்தா கண்டிப்பாக மாமாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும்மா, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுமா, நீ ஏன் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கான்றாங்க. என்னை சொல்கிறத கேளு தமிழன் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. இல்லை முடியவே முடியாது, என்னால் கொடுக்க முடியாதுன்ற மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அதனால ஒரு கட்டத்தில் கோவம் வந்துடுது. இங்கே பார், நீ கொடுக்கலன்னு என்ன ஆகும்னு தெரியல, வீட்டில் உண்மைகளை சொல்லிடுவேன்றாங்க. நீங்கள் தாராளமாக சொல்லிக்கோங்க, எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லைன்றாங்க. ஆனால் நான் உண்மையை சொல்ல மாட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ, உனக்கு அவ்வளோ தைரியமா, நான் உண்மையை சொல்ல மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கியா? நீங்கள் உண்மையை சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், சொல்லிக்கோங்க. இன்னைக்கு அந்த உண்மை தெரிய வரணும்னா தாராளமாக தெரிய வரட்டும், அதுக்காக நான் அந்த பணத்தையும் ஃபைலும் தருவேன்னு நினைக்காதீங்கன்னு சேது வருவாங்க. உடனே மாப்பிள்ளை வேற வர, தயவு செஞ்சு சொல்லிடுடி அப்படின்ட்டு அவங்களுடைய அம்மா தமிழ் காலில் விழுறாங்க. அம்மா நீ எதுக்குமா காலில் விழுந்துட்டு இருக்க, எந்திரிம்மா, தயவு செஞ்சு உண்மையை சொல்லிடுடி, ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா நீ ஏம்மா அவங்களுக்கு பயந்துக்கிட்டு இருக்க, அவங்களுக்கெல்லாம் நீ ஒன்றும் பயப்படாத சரியான்றாங்க. இங்க பார், எந்த காரணத்தை கொண்டு உண்மையை நான் சொல்ல மாட்டேன், நீ அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதுமா அப்படின்னு சண்டை போடுறாங்க. இந்த இடத்துல என்ன பண்றதுன்னே தெரியல, அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துட்டு இருக்கு. அப்புறம் சேது வந்துடுறாங்க. அர்ச்சனா நீங்க இங்கே தான் இருக்கீங்களா, நீங்க காணும் சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தேன், அதான் தமிழ் செல்வி ரெடி ஆயிட்டானான்னு வந்தப்பான்றாங்க. சரி வாங்க போலான்ட்டு தமிழ் வா போலான்னு கூட்டிட்டு போறாங்க. இங்க பாருங்க, உங்க பொண்ணுகிட்ட சொல்லி சீக்கிரமா வந்து உண்மைகளை வாங்குங்க, இல்லைன்னா நடக்கிறது வேறையா இருக்கும், நான் கேட்டுறேம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் எப்படியாச்சும் வந்து கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்புறம் போஸ் வராங்க. என்னமாச்சு டேய், எவ்வளோ கேட்டு பார்த்தேன்டா, நான் உண்மையை சொல்லவே இல்லை, போயும் போய் இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்க, எல்லாத்துலேயும் பிரச்சனை தாண்டா பண்ணி வைக்கிற போஸ், நான் என்னம்மா பண்ணட்டும்? ஆமா பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணட்டுன்னு வேற கேளு, ஏதாச்சும் சொல்லிட போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஏமா இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விடுற, டே நீ பண்ண ஒரு விஷயத்தினால எவ்வளோ கோவப்படுது, கண்டிப்பா இந்த வீட்டுல ஒளிச்சு வச்சிருக்க மாட்டா, வேற எங்கேயாச்சும் தான் வச்சிருப்பாமா அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல, ஆமாடா அந்த குடோன்ல ஒளிச்சு வைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சித்ரா அவங்க எல்லாரும் போறாங்க. வளகாப்புக்கு இங்க எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அம்மா ஆம் அவ கன்சீவா இல்லைன்ட்டு நீ என்னத்தை போட்டு உடைப்பேன்றாங்க. நான் எப்படி தெரியுமா சொல்லுவேன், வளையல் போடுற மாதிரி போயிட்டு மாமா இவ கன்சீவாவே இல்லைன்னு சொல்லிட்டு உண்மைகளை போட்டு அவ வயிற்றுல இருக்க துணி எடுத்துட்டேன்னு எல்லாமே தெரிஞ்சிடும், அம்மா சூப்பர்மா உன்னோட பிளான் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே எமர்ஜெ அதாவது நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ் போறாங்க. இங்கே வளகாப்புல எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நடந்துட்டு இருக்கோம். கோவிலுக்கு போயிட்டு வந்தாலும் இங்கே உட்காருங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அப்புறம் அந்த கெஸ்ட் ஹவுஸ் போறாங்க. மறுபடியும் வந்து அந்த லேடி கால் பண்றாங்க. அம்மா அவதாம்மா கால் பண்றா. அதுக்கப்புறமா நீங்க போஸோடைய அம்மாவா, சொல்லுங்க அத்தை எப்படி இருக்கீங்க? இங்க பார் உனக்கு தேவை அந்த ஃபைலு பணம், சீக்கிரமா நாங்கள் தர ஃபோனை வைன்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்கு போறாங்க. அங்க எல்லாம் தேடி பார்த்தா தேங்காய் பாட்டி எல்லாம் போட்டு மூடி வச்சிருப்பாங்க. அம்மா இங்க இருக்குமான்றாங்க. பாத்தியாடா செம உஷாரா தான் இருக்கேன், இங்க யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்க ஒளிச்சு வச்சிருக்கா, பணமும் இருக்கு, ஐம்பது லட்சம் இருக்குன்றாங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு போஸ் நீ போகாத அம்மா, நேர்ல போய் நான் கொடுக்குறேன், நீ கொடுத்தீன்னா பிரச்சனை ஆயிடும், ஃப்ரெண்டுக்கிட்ட யார்கிட்டயாச்சும் கொடுத்து அனுப்பு சரிம்மான்றாங்க. சரி அங்கே முன்னாடி போறோம், நீ பின்னாடி வந்துருன்னு சொல்றாங்க. சரி ஓகேன்றாங்க. இங்க தமிழ் செல்வர் பார்க்க பயந்துட்டே இருக்காங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.